ஒரு இடத்துல 2 பேர் 3 பேர் நாங்க சேர்ந்துட்டோம்டா சுபஹானல்லாஹ், அவருடைய குறையை பத்தி பேசுறோம், அவருடைய தவறுகளை பத்தி பேசுறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏதோ நாங்க தவறு செய்யாதவர்கள் மாதிரி நாங்க பேசுறோம். அவருடைய குறையை நாங்க சுட்டி காட்டி மக்கள் மயப்படுத்துகிறோம். நாங்க எவ்வளோ பயப்பட வேண்டும் சகோதரர்களே. சிலர்களுக்கு அதில் இன்னும் பெருமை என்னவென்றால், யார் என்ன செஞ்சாலும் எங்களுக்கு தெரிய வந்துடும், யார் என்ன செஞ்சாலும் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாத உண்டா, அவர் செய்யாத எங்களுக்கு தெரியாதா, அவர் செஞ்சது எங்களுக்கு தெரியாதுன்னு பெருமையாக பேசுகிறோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பிறருடைய குறைகள் எங்கட கண்ணுக்கு விளங்குதுண்டா நாங்க இன்னும் சரியான முஃமின்களாக மாறல. மற்றவண்ட குறை என்ற கண்ணுக்கு விளங்குதுண்டா நான் குறையுள்ளவன் என்பதை நாங்க மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தக்தாபுல் முஸ்லிமீன், முஸ்லீம்களை பற்றி குறை பேசாதீர்கள், புறம் பேசாதீர்கள். வலா தத்தபிஉ அவ்ராத்திஹிம், அவர்களுடைய குறைகளை துருவாதீர்கள், அவர்களுடைய குறைகளை அணு அணுவாக பின்னாலே சென்று தேடாதீர்கள், துருவாதீர்கள், ஆராய்ச்சி செய்யாதீர்கள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் அப்படி ஒருவர் இன்னும் ஒரு சகோதரனுடைய தவறை, குறையை, அவருடைய பிழையை அநியாயமாக முறைகேடாக அவர் அதனை கண்டறிந்து மக்கள் மயப்படுத்தி அதனை பிரபலியப்படுத்தி அவருடைய மானத்தில் கலங்கத்தை ஏற்படுத்துவாராக இருந்தால் அல்லாஹு தாலா இவரையும் அதே போன்று கேவலப்படுத்துவான். எப்படி அந்த சகோதரனை கேவலப்படுத்தினாரோ, எப்படி அந்த சகோதரனுடைய குறையை அம்பலப்படுத்தினாரோ, அதே போன்று அல்லாஹு தாலா இவரையும் கேவலப்படுத்துவான், இவரையும் அல்லாஹு தாலா இழிவுபடுத்துவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மக்களுக்கு தெரியாமல் தலைமறைவாக ஒதுக்குப்புறமாக வீட்டிலே இருக்கிறார், வீட்டிலே இருக்கிறார், தலைமறைவாக இருக்கிறார். இப்படியாக இருந்தாலும் அல்லாஹ் இந்த மனிதனை கேவலப்படுத்துவான் என்று சொன்னார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்க இன்றைக்கு மக்களுடைய குறைகளை பேசுறத பொழுதுபோக்காக எடுத்துக்கிறோம். அவருடைய குறை இவருடைய குறையெல்லாம் சதுர்வ சாதாரணமாக அதனுடைய விபரீதம் தெரியாம நாங்க பேசிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் இன்னும் ஒரு சகோதரனுடைய குறையை பேசுகிறார், புறம் பேசுகிறார், அவருடைய குறைகளை அம்பலப்படுத்துகிறார் என்றால் அல்லாஹு தாலா அவர் செய்த அதே தவறில், அவர் விட்ட அதே பிழையில் இவரையும் அல்லாஹ் ஈடுபடுத்தாமல் அந்த மனிதனுக்கு மரணத்தை கொடுக்க மாட்டான் என்று சொன்னார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சில பாவங்கள் இருக்கின்றது, தனிப்பட்ட முறையில தௌபா செஞ்சுட்டோம்டா அதுக்கு அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் இருக்கின்றது. ஆனால் இன்னும் ஒரு மனிதனுடைய குறையை பற்றி பேசிவிட்டோம், அவருடைய மானத்திலே கலங்கத்தை ஏற்படுத்தி விட்டோம் என்றால் அந்த மனிதன் எங்களுக்கு மன்னிப்பு தராத வரைக்கும் அல்லாஹு தாலா எங்களை மன்னிக்கவே மாட்டான்.
அல்லாஹு தாலா எங்களை மன்னிக்கவே மாட்டான். அவ்வளோ பெரிய பாவமாக இருக்கின்றது. அல் கீபத்து அஷத்து மினஸ்ஸினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிறரை பற்றி புறம் பேசுவது விபச்சாரம் செய்வதை விட பாரதூரம். விபச்சாரம் செய்த ஒருவர் தானாக தன்னுடைய தவறை உணர்ந்து அல்லாஹ் இடத்துல அழுது மண்டாடி தௌபா செஞ்சிட்டாருண்டா அல்லாஹு தாலா மன்னிச்சிடுவான். ஆனால் இன்னும் ஒருவனை பற்றி புறம் பேசினால் அந்த சகோதரன் அவன் மன்னிக்காதவரை அல்லாஹ் ஒருபோதும் இவரை மன்னிக்க மாட்டான்.